ஓம் சாந்தி. சத்குரு ஆத்மா கூறுகின்றார், பாபா, நான் இப்பொழுது பார்க்கின்றேன், அனைத்தையும் கட்டுப்படுத்த நான் முயற்சிக்கின்றேன். ஒவ்வொரு விளைவு, ஒவ்வொரு விபரம், ஒவ்வொரு நபர் அனைத்தையும் மிகச் சரியாக நிர்வகித்தால் எதுவும் தவறாக நடக்காது என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் நான் சோர்வடைந்து விட்டேன் பாபா. பாபா கூறுகின்றார், இனிய குழந்தாய், நீங்கள் அரை கல்பமாக உங்களுடைய சொந்த கட்டளைகளையே பின்பற்றி வந்தீர்கள். ஸ்ரீமத்தை பின்பற்றுவதாலேயே நீங்கள் சத்கதியை பெறுகின்றீர்கள். நீங்கள் எனது ஸ்ரீமத்தை பின்பற்றினால் உங்களை மேன்மையானவர்கள் ஆக்குவதற்கு நான் வாக்குறுதி அளிக்கின்றேன். ஸ்ரீமத்தில் நம்பிக்கை வையுங்கள். அப்போது நானே பொறுப்பு. நீங்கள் நம்பிக்கை வைக்காவிட்டால் நான் பொறுப்பல்ல. நினைவு கூறப்படுகின்றது, சத்குரு ஞான தைலத்தை கொடுத்ததும் அறியாமை என்ற இருள் அகன்றது. சத்குரு உங்களுக்கு வீட்டுக்கான பாதையை காட்டுவதோடு திரும்பிச் செல்லும் பயணத்துக்கு தனது சகவாசத்தையும் கொடுக்கின்றார். நீங்கள் பின்பற்ற வேண்டிய குருவின் பிரதான கற்பித்தல், சரீரமற்றவராக இருங்கள், அசரீரியாக இருங்கள், பற்றற்றவராக இருங்கள். ஆத்மா கூறுகின்றார், பாபா, நீங்கள் பொறுப்பு என்று கூறும்போது ஏதோ ஒன்று என்னில் வெளிப்படுகின்றது. என்னால் கட்டுப்படுத்த முடியாததை நான் கட்டுப்படுத்த முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உங்களை நம்பும்போது அனைத்தையும் சுமப்பதை நிறுத்துகின்றேன்.
ஓம் சாந்தி. தந்தையை பின்பற்றுங்கள். சரீரமற்றவராகுங்கள். சரீரத்திலிருந்து விடுபட்டு ஓர் ஒளி புள்ளியாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். அசரீரியாக சத்குருவுடன் இருங்கள். இந்த சரீரமற்ற விழிப்புணர்வில் பௌதீக உலகத்துக்கு அப்பால் உயரச் செல்லுங்கள். சிவ்பாபாவோடு நீங்கள் இருப்பதை உணருங்கள். அசரீரியாக, மௌனமாக, லேசாக. பிரம்ம பாபாவை முன்னால் பாருங்கள். இப்போது பிரம்ம பாபாவை உங்களுக்கு முன்னாலே பாருங்கள். அவர் பாதையை தீர்மானிக்கவில்லை. அவர் உலகத்தில் நடமாடுகையில் அகங்காரமற்றவராகவும் பற்றற்றவராகவும் இருந்தார். அவருடைய வாழ்க்கையே அதற்கு சான்றாகும். அவர் பின்பற்றியது போன்று பின்பற்றுங்கள்.
பிரம்மபாபா வைத்த இடத்தில் உங்கள் அகப்பாதச் சுவடுகளை வையுங்கள். தேட வேண்டியதில்லை, கேள்விகள் இல்லை. வெறுமனவே பின்பற்றுவது. சரீரமற்றிருத்தல், அசரீரி நிலை, பற்றற்றிருத்தல். அவருடைய ஸ்திதி உங்களுடையதாகுவதை உணருங்கள். பற்றற்ற நிலை, இனிமை, லேசான தன்மை, அர்ப்பணம். ஓம் சாந்தி.
டபுள் லைட் தேவதை சரீரமற்றவராகுங்கள். சரீரத்திலிருந்து விடுபட்ட ஒரு ஒளி புள்ளியாக ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். பாபாவுடன் லேசாக இருங்கள். துன்பத்தை நீக்குபவரான பாபா பிரசன்னமாக இருக்கின்றார். சிந்திக்காமலே நீங்கள் சுமந்து கொண்டிருக்கும் அனைத்தையும் அவரது கைகளில் ஒப்படைத்து விடுங்கள்.
அதை பார்க்காதீர்கள். ஒரு வினாடியில் நீங்கள் லேசாகுவதை உணருங்கள். பாபாவினால் நிரப்பப்படுங்கள். இப்போது சந்தோஷத்தை அருள்பவரான பாபா உங்களை நிரப்புகின்றார். சாதாரண சந்தோஷம் அல்ல, ஆனால் மிக முக்கியமான முழுமையான ஆன்மீக சந்தோஷம். எந்த தேவையும் இல்லை, எதிலும் குறையில்லை. டபுள் லைட் தேவதையாக வெளிப்படுங்கள். எடை இல்லை, துன்பம் இல்லை, நிறைந்த சந்தோஷம். உங்களுடைய தேவதை ரூபத்தை வெளிப்படுத்துங்கள். ஒளி, பறத்தல், கூண்டிலிருந்து விடுபட்ட நிலை. ஓம் சாந்தி.